ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிராணர்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கே. அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு ம.பொ.சி ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் என்பது எனக்கும் தெரியாது. செய்திக்கு மிக்க நன்றி. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், அதே தான் இங்கே சொல்றோம். தலையை கொடுத்தேனும் இந்த மண்ணுக்கான மரபு வழி மருத்துவங்களை கண்டிப்பாக காப்போம், உறுதிமொழி எடுக்கிறோம். இந்த விழா கோவையில் நடக்குமா என்பது எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறிக்கு பதிலாக இருந்தவர் தமிழ் திரு தமிழ் மணிகண்டன் அண்ணா அவர்கள். ஆகவே அவருக்கு இந்த இடத்திலே நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விழா பற்றி அண்ணா என்னிடத்தில் பேசும்போது நான் முதலில் சொன்ன வார்த்தை சொல் என்ன அப்படின்னா, இல்லைங்கண்ணா எதுக்கு சிரமம் என்கிற விடயத்தை நான் பதிவு செய்தேன். இருந்தாலும் என்னுடைய தம்பிக்கு நான் செய்வேன் என்று முன்வந்து நின்றார். அந்த வார்த்தைக்காக அண்ணா அவர்களுக்கு என்றும் நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். நன்றி. விஜயகுமார் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த புத்தகத்தை படிப்பதற்கு நான் பெரும் பேறு செய்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தாரு. ஒரு உண்மையை நான் இந்த இடத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சரியாக ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக முகநூலிலே ஒரு செய்தி அனுப்புகிறேன். யாருக்கு என்றால் விஜயகுமார் ஐயாவுக்கு தான். அவருக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல. ஐயா, இந்த மாதிரி நான் தமிழ் சார்ந்த விடயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன், நிகழ்வுகளில் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஏதேனும் வாய்ப்புகள் இருந்தால் தெரியப்படுத்துங்கள் என்று சொன்னேன். அந்த நேரத்திலே ஐயா அந்த பதிவை பார்த்தார், அடுத்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அவர் மறந்து விட்டார். அவர் விதைத்த விதை இன்று அவருக்கே பெருமையாக மாறியிருக்கிறது. இந்த மரபு வழி மருத்துவம் சார்ந்த புரிதல் நமக்கு ஏன் அவசியம், ஏன் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும்? இதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய நினைக்கிறேன். நம்முடைய மணிகண்டன் அண்ணா அவருடைய அம்மாவுக்கு உடல் நலம் சரியில்லைன்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மருத்துவ ஆய்வுக்கூட பரிசோதனைக்கு போறாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. நம்முடைய அண்ணாவுடைய அம்மாவுக்கு உடல் நலம் சரியில்லை என்ற காரணத்தால் ஒரு மருத்துவ ஆய்வுக்கூடத்திற்கு சர்க்கரை நோய் பரிசோதனைக்காக போறாங்க. அது வந்து வழக்கமாக போகக்கூடிய பரிசோதனை கிடையாது, வழக்கமாக போகக்கூடிய லேப் கிடையாது. பதிலாக கோவையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரிசோதனை மையத்துக்கு போறாங்க. போகும்போது பரிசோதனை செய்யப்படுகிறது. அம்மாவுக்கு அதிகமான சர்க்கரை, அதிசர்க்கரை நோய் இருப்பதாக சொல்றாங்க. எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்துடுது. நான் சரியாக உணவு முறையில் இருக்கிறேன், சர்க்கரை அதிகமானால் அது எனக்கே தெரியுது, எனக்கு தெரிந்த பிறகுதான் நான் போய் டெஸ்ட் எடுக்கிறேன். என்னுடைய ரிப்போர்ட்ல சர்க்கரை அதிகமாக இருக்கு, குறைவா இருக்குங்கிறது வருது. ஆனால் நான் இயல்பாக இருக்கிறேன், எனக்கு அதிக சர்க்கரை நோய் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இந்த ரிப்போர்ட் இப்படி வந்திருக்கு, இந்த ஆய்வுக்கூட பரிசோதனை முடிவு இப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல மீண்டும் சென்று இன்னொரு ஆய்வுக்கூட பரிசோதனை செய்யறாங்க. வேற ஒரு லேப்ல எடுக்கிறாங்க. சர்க்கரை அளவு இயல்பாக காட்டுகிறது, சுகர் லெவல் நார்மலா வருது.
முன்பு எடுத்து, அதாவது முதல் முதல்ல ஒரு ஆய்வுக்கூடத்துல பரிசோதனை செய்தாங்க. அந்த பரிசோதனை செய்துவிட்டு அதிக சர்க்கரை நோய் எனக்கு இருக்கிறது என்று நினைத்து கொண்டு அவர் தனக்கான சிகிச்சையையோ ஆங்கில மருந்துகளையோ எடுத்திருந்தால் அவர் உறுதியாக அன்று நோயாளியாக இருந்தாரா என்று தெரியாது, இன்று நோயாளியாக இருந்திருப்பார். அப்போ பெரும்பான்மையாக நாம் நினைப்பது என்னவென்றால், மரபு வழி மருத்துவர்கள் செய்யக்கூடிய ஒரு நோய் அணுகுமுறை சரியில்லை என்கிற ஒரு கருத்து மேலோங்கி இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எல்லா மருத்துவத்துறையிலும் பிரச்சனை இருக்கிறது. எல்லா மருத்துவத்துறையிலும் சில சில தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆய்வுக்கூடத்துல ஒரு பரிசோதனையை ஒரு மருத்துவர் சொல்கிறபடி நான் போட்டு கொடுக்கணும். நான் ஒரு ஆய்வுக்கூடம் வச்சிருக்கேன். நான் வந்து ஒரு மருத்துவர் சொல்றபடி அதிக சர்க்கரை நோய் அவர் எனக்கு போட்டு கொடுக்க சொல்றாரு, எழுதி கொடுக்க சொல்றாரு. நான் எழுதி கொடுத்தேன் என்றால் எனக்கு ஒரு விதமான கமிஷன் வழங்கப்படும். இதனை கேள்வி கேட்கக்கூடிய திராணி பொதுமக்களுக்கு ஏற்பட வேண்டும், இங்க இருக்கக்கூடிய இயற்கை மருத்துவர்களுக்கு ஏற்பட வேண்டும். இந்த புள்ளியில் தான் இந்த நோய் நல்லது நூலினை எழுத வேண்டும் என்கிற தாக்கம் எனக்குள் ஏற்பட்டது. ஆக நம்முடைய மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். நம்முடைய மனசு இயல்பா இருந்தா எந்த நோய்களும் நமக்கு கிடையாது. ஆக மனதை முடிந்த அளவுக்கு நாம் நிதானமாக வைத்திருக்க வேண்டும். மகிழ்ச்சியை தாண்டி நிம்மதியாக இருக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை. ஆக நிம்மதியாக இருந்து விட்டாலே நமக்கான நோய்கள் கிடையாது. ஏன் மனதை நிம்மதியாக வைத்துக் கொண்டால் நோய் கிடையாது என்பது குறித்த ஒரு ஆழ்ந்த விளக்கத்தை பதிவு செய்திருக்கிறோம். அதனால நம்முடைய மனதை நிம்மதியாக வைத்திருக்க வேண்டும். நாம் நமக்கு ஒரு, அது கேன்சராக கூட இருக்கட்டும், புற்றுநோயாக கூட இருக்கட்டும், நாம் பயந்து விட்டோம் என்றால் அடுத்த 2 நாட்களில் இறந்து விடுவோம். நாம் தைரியமாக இருக்கலாம், உறுதியாக அதற்கான நல்வழி கிடைக்கும். ஏனென்றால் நம்முடைய உடலில் மருந்து இருக்கிறது. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய மருந்து உலகில் எங்கேயுமே கிடையாது. உடலில் தோன்றக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் நம்முடைய உடலில் தான் மருந்து இருக்கிறது. அதனை எப்படி வெளிக்கொணர்வது என்கிற ஒரு சூத்திரம், ஒரு ஃபார்முலாவோடு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். எந்த நோய்க்கும் நாம் பயப்பட தேவையில்லை. அனைத்து நோய்களையும் வெல்வோம். நோய் நல்லது. ஆக இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த தூய தமிழ் இளைஞர் பாசறைக்கும் இறுதியாக ஒன்றை ஒன்று கூறிக்கொள்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு தாய் தந்தைக்கு தன்னுடைய மகனை மேடை ஏற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அது பொதுவா பெரும்பான்மையா நடந்துரும். ஆனா ஒரு மகனுக்கு தன்னுடைய தாய் தந்தையை மேடையேற்றி பார்க்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். அது பெருசா நடக்காது. என்னுடைய விஷயத்தில் அது நடந்திருக்கு. என் சார்ந்த நபர்களை முடிந்த அளவுக்கு நான் பெருமைப்படுத்த முயற்சி செய்கிறேன் என்கிற திருப்தியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேங்க, என் குடும்பமே அந்த நூல்னால நலமடைந்திருக்குன்னா வந்திருக்கிற எல்லார் குடும்பமும் நலமடைய வேண்டும் என்பதுதான் இந்த அமர்வினுடைய முதன்மை நோக்கம். 200 நூல் தான் கொண்டு வந்திருக்காராமா, இப்பவே 80 நூல் வித்துருச்சு. உடனடியாக ஒரு நூலை வாங்கி படிங்க. ஒவ்வொரு சொல்லும் உங்களை ஊடுருவி உங்களை நல்வழிப்படுத்தும். வாழ்க இலக்கியவாணன். நன்றி.